திருப்பதி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீகமான இடம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க இருக்கிற மலைகள்ல ஆச்சரியமான நிறைய விஷயங்களை நம்மளால பார்க்க முடியும். நீங்க திருப்பதிக்கு போற மாதிரி இருந்தா திருப்பதி மலைகள்ல நீங்க நோட் பண்ண வேண்டிய மூணு முக்கியமான விஷயங்கள். முதல் விஷயம், கண்டிப்பா எல்லாருமே ஒரு தடவையாவது நோட் பண்ணிருப்பீங்க. ஏழு மலையை தாண்டி போய் உச்சியில நிக்கிற பெருமாளோட முகத்தை யாரோ தத்ரூபமா வடிவமைச்ச மாதிரி இருக்கிறது தான் திருப்பதி மலை. இந்த மலையில பாத்தீங்கன்னா கிரீடம்ல ஆரம்பிச்சு அவரோட நாமம், கண்கள், மூக்கு, வாய், சின்னன்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப அழகா தெரியும். ரெண்டாவது, மலைப்பகுதியில தானா தோன்றிய பெருமாளோட கல் சிலை. விசேஷ நாள்ல பாத்தீங்கன்னா இந்த சிலைக்கும் பூஜை பண்ணப்படுது. அண்ட் மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பதி மலையை இறங்குற வழியில ஒரு கருடர் சிலையை உங்களால பார்க்க முடியும். பர்ஃபெக்டா மலையோட உச்சியில இது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது வரைக்கும் நீங்க நோட் பண்ணல அப்படின்னா, நீங்க டிராவல்ஸ் மூலியமா போற மாதிரி இருந்தா நீங்க அந்த டிரைவர்ஸ் கிட்ட கேட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா அவங்க காமிப்பாங்க.